ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி புடலங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் காஞ்சது அதில் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா கடுகெல்லாம் பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே நாம் பச்சை மிளகா ஒரு 3 போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாதி பாதியாக அறுத்து போட்டுக்கோங்க. அதுலேயே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே நாம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு புடலங்காய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வெங்காயம் வதங்கினதும் நாம் அறுத்து வச்சுருக்கிற புடலங்காவை நாம் சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நாம் மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நாம் மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காய் வெந்துருச்சு. இப்போ இதுலேயே நாம் துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி. இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு பவுலுக்கு நாம் மாற்றிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.